நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் செயல்பட்டு வரும் ஸ்ரீ விவேகானந்தர் இளைஞர் மன்றம் சார்பில் ஆண்டுதோறும் நடைபெறும் பொங்கல் விழா வரும் 16ஆம் தேதி பந்தலூர் பொது மைதானத்தில் நடக்கிறது. அதன் ஒரு பகுதியாக பந்தலூர் மற்றும் கூடலூர் தாலுகா அளவிலான மெகா கோலப் போட்டி பந்தலூர் புனித சேவியர் பெண்கள் உயர்நிலைப் பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. போட்டிகளை ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ் தலைமை வகித்து நடத்தினார். இதில் 39 குழுக்களைச் சேர்ந்த பெண்கள் பங்கேற்று தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். விநாயகர் உருவத்தை தத்ரூபமாக கோலத்தில் உருவாக்கிய உப்பட்டியைச் சேர்ந்த பிரியதர்ஷினி பெரியம்மாள் குழுவினர் முதல் பரிசுக்கு தேர்வாகினர். பொங்கல் விழாவின் முக்கியத்துவமாக பொங்கல், காளை மற்றும் சூரியனை வடிவமைத்த நாடுகாணியைச் சேர்ந்த காயத்ரி மணிமேகலை குழுவினர் இரண்டாம் பரிசு வென்றனர். திருவள்ளுவரை பொங்கல் விழாவுடன் இணைத்து ஓவியமாக்கிய ரிச்மாண்ட் பகுதியைச் சேர்ந்த புவனேஸ்வரி ஜெயந்தி குழுவினர் மூன்றாம் பரிசுக்கு நடுவர்களால் தேர்வு செய்யப்பட்டனர். வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசுகள் மற்றும் போட்டியில் பங்கேற்றவர்களுக்கு ஆறுதல் பரிசுகள் வரும் 16ஆம் தேதி விழா மேடையில் வழங்கப்படும். போட்டியில் பெண்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று தங்கள் கலை நயத்தை அழகான கோலங்களாக வடிவமைத்திருந்தது அனைவரையும் கவர்ந்தது. ஏற்பாடுகளை மன்ற நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் செய்தனர்.